வணக்கம், ஹாய் செல்லங்களா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? மீண்டும் உங்களை சந்திக்க இந்த London Rossa உங்களை தேடி வந்திருக்கிறேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. மேக்ஸிமம் எவ்ரி சண்டே உங்களை தேடி நான் வந்துடுவேன். அதே மாதிரி இந்த சண்டேயும் வந்திருக்கேன். ஒரு சின்ன குட்டி ரெசிபியோட வந்திருக்கிறேன். மலேசியன் ஃபுட், ஸ்டில் அகெயின் ஒரு மலேசியன் ஃபுட். லாஸ்ட் வீக் நீங்கள் பார்த்த மாதிரி மலேசியன் சாப்பாடு மாதிரியே இதுவுமே மலேசியன் ஃபுட். இது வந்து உண்மையிலேயே ஒரிஜினல் வந்து மலாய்க்காரங்களோட அவங்களோட சாப்பாடு இது. இப்போது நாங்கள் மலேசியாவில் எல்லாருமே சைனீஸ், மலே, இந்தியன்ஸ் எல்லாம் கலந்துருக்கனால இது டெய்லி பேசிக்கலி சம்டைம் வீட்டுங்கள்லாம் நம்மளும் சமைச்சு சாப்பிட்றது உண்டு. ரெஸ்டாரண்ட் போனாலும் நம்மளும் சாப்பிடுவோம். அதனால் இன்றைக்கி வந்து அது செய்வோம் அப்படின்ட்டு ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது நல்லா உரப்பாகவும் இருக்கும், நல்லா ரிச் அண்ட் க்ரீமியாக இருக்கும் தேங்காய் பாலில் செய்கிறதுனால. கிட்ட கிட்ட வந்து ஸ்ரீலங்கன் சொதி மாதிரி தான், பட் is not சொதி. இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா AyamMasakLemak CiliApi. அதாவது லெமான்றது அது தேங்காய் பாலில் நல்லா ரிச் அண்ட் க்ரீமியாக வர்றது, சில்லி ஆப்பின்றது வந்து பச்சை மிளகாய். ஸோ அது போட்டு சிக்கனில் செய்யலாம். இது நீங்கள் எதை சிக்கனில் செய்யலாம், சீ ஃபுட்டில் செய்யலாம். ரொம்ப ஃபேமஸ் வந்து மீனில் தான். நானுமே மீனில் செய்கிறதா தான் இருந்தது. வீட்டில் செமன் மீன் ஃப்ரீசரில் இருந்தது. நைட்டே தூக்கி வெளியே வச்சுட்டேன். நான் ஒழுங்காக கவனிக்காமல் எடுத்து வச்சுட்டேன். காலையில் வந்து பார்த்தா அது சிக்கனாக இருக்குது. ஓகே, இன்றைக்கி சிக்கன்றதுனால சிக்கனில் செய்வோம் அப்படின்னுட்டு வேறு வழி இல்லையே, அதில் தான் செய்யணும். சரி, ரொம்ப போட்டு அறுக்க வேண்டாம், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. என்னென்ன தேவைன்றது பார்க்கலாம் வாங்க. மங்களகரமாக மஞ்சள் இருந்தால் ஆரம்பிப்போம். இது ஃப்ரெஷ் மஞ்சள் தான் கட்டாயம் தேவை. இதுக்கு நீங்கள் மஞ்சள் தூள் யூஸ் பண்ண முடியாது. இதுக்கு தனி வாசம், இதுக்கு ஒரு ஃப்ளேவர் இருக்குது. இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். ஒரு வெங்காயம், விருப்பப்பட்ட வெங்காயம் சேர்க்கலாம்னா இல்லைன்னா பரவாயில்ல. கொஞ்சம் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 4 பல் சின்ன பல் அந்த மாதிரி. இது கம்பல்சரி தேவை லெமன் கிராஸ்.
Malaysian food South East ஏசியாவில் ரொம்ப மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ் மஞ்சள் இலை. எனக்கு இது எப்படி கிடச்சதுன்னா, இங்கே சைனீஸ் கடைங்களுக்கு போனால் எனி டைம் கிடைக்கும் ஃப்ரெஷ்ஷாக. தமிழ் கடைங்களில் ஸ்பெஷலி இது பொங்கல் டைம் தான் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் வாடி வதங்கி போயிருந்தேன். பொங்கல் முடிஞ்சு எவ்வளோ நாள் ஆச்சு. ஸோ வாட்டி வதங்கி போனது அதை ஒன்று கொண்டு வந்து வச்சுருந்தேன். அதுதான் இது. இதுதான் இதுவும் ஒரு மெயின். இது ரெண்டுமே கட்டாயம் தேவையான ஒரு பொருட்கள் இந்த ரெண்டும். ஓகே, லெமன் கிராஸ் என்ன மஞ்சள், சின்ன துண்டு இஞ்சி. ஏன்னா நம்ம சிக்கன் தானே செய்கிறோம், மீட் வகைனால இஞ்சி பூண்டு இல்லைன்னா நல்லாயிருக்காது. அதாவது மீனுனாக்கா நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்க்கலன்னா கூட பிரச்சனை இல்லை. ஒரு பச்சை மிளகா, இது பெருசாக உரப்பு இருக்காது. என்ன இது வந்து என்ன சொல்கிறது, தமிழ்லேயும் என்ன சொல்கிறது, பச்சை மிளகாய் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இது மிளகா தான். அண்ட் இது உங்கள் உரப்புக்கு தேவை போட்டுக்கலாம். ஆனால் இதுக்கு மெயினாக வந்து சிவப்பும் பச்சையும் தான் கலந்து செய்யணும். அன்ஃபார்ச்சுனேட்லி என்னட்ட சிவப்பு இல்லை, அதனால் நான் வெறும் பச்சையை மட்டும் போட்டு செய்கிறேன். பச்சையும் சிவப்பும் கலந்து அரைச்சி செஞ்சோம்னா கலர்ஃபுல்லாக கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்க. அடுத்து சிக்கன் நல்லா சுத்தமாக கழுவி லேசாக மஞ்சள் தூள் போட்டு வச்சுருக்க. வேறு ஒன்றும் கிடையாது, மசாலா வேறு ஒன்றும் கிடையாது. தென் அடுத்தது முக்கியமானது சமைக்க போகிறதுக்கு தேங்காய் பால். மொதல் வந்து நான் கொஞ்சம் தண்ணி பாலிலே செய்ய போகிறேன். கடைசி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் கொஞ்சம் திக்காக கட்டி பால், அதாவது ஃபர்ஸ்ட் பாலை மொதல் பாலை விட போகிறேன்னா. இந்த சிக்கனை வந்து வெறும் பேனில் எண்ணெய் விடாமல் வெறும் சட்டியில் போட்டு அதை கொஞ்சம் லைட்டாக குக் பண்ணி எடுக்க போகிறேன். இதில் இருக்கக்கூடிய நீர், அந்த தேவையில்லாத தண்ணித்தன்மை எல்லாம் வெளியாகிரும், அதோட ஸ்மெல்லெல்லாம் வெளியாகிரும். ஸோ மொதல் அதை செஞ்சிட்றேன். செஞ்சுட்டு மற்றதை அரைக்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். அடுப்பத்தை வச்சுக்கோ, சட்டியை வச்சுக்கலாம். அந்த மாதிரி எண்ணெய் எதுவும் தேவையில்லை. ஓகே, வெறும் சட்டியில் வெறும் மஞ்சத்தூள் லைட்டாக போட்டு வச்சுருக்கேன். அதை தூக்கி இப்படி வச்சிடுறேன். என்ன சட்டி சின்னதாக இருக்குன்னா, ஏன்னா நான் கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன், அதனால் சின்ன சட்டியை வச்சுக்கிறேன். இப்படியே வச்சு வெறும் இதில் குக் ஆகட்டும். அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி ஓரளவுக்கு அது வந்து இதாகி ஒரு கொஞ்சம் குக்காகி ஒரு மாதிரி ரோஸ்டட் ஆகி வரும். அந்த பதம் நமக்கு போதும். ஓகே, அது ரெடி ஆகுற நேரத்தில் மிளகா போட்டுருவோம், இஞ்சி எல்லாமே அதில் போட போகிறோம், அதையும் போட்டுருவோம். அவ்வளோதான். அரைகிறதுக்காக லேசாக தண்ணி விட்டுக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா நாலா பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி ஓரளவுக்கு அப்படியே வந்து இது என்ன சொல்கிறது ஒரு மாதிரி ரோஸ்ட் ஆயிருச்சு. இந்த கட்டத்தில் நான் என்ன பண்ண போகிறேன், அரைச்சி வச்சேன் இல்லையா, ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக தேவையில்லை, கொஞ்சம் இதை விட கோர்ஸாக இருந்தாலும் இன்னும் நல்லது தான். பட் என்னது கொஞ்சம் இதாக போயிருச்சு, பிரச்சனை இல்லை. இதை ஊற்ற போகிறேன். இதெல்லாம் மெனக்கட்டுற வேலையெல்லாம் ஒன்றுமே இல்லை. கொஞ்ச நேரம் அப்படியே இதுலேயே. இது உண்மையிலேயே நிறைய மெத்தடில் செய்வாங்க. சிலர் வந்து இதில் வந்துட்டு உருளைக்கிழங்கு போட்டும் செய்கிறது உண்டு. இப்போது உள்ள சமையல்லாம் எல்லாம் மாறி மாறி நிறைய என்ன சொல்கிறது, இதை போட்டு இஷ்டப்பட்ட சாமான் பொருட்களை போட்டு ஒரு மாதிரி புதுசாக ட்ரை பண்ணுறோன்னு பண்ணி நிறைய இன்க்ரீடியன்ஸ் சேர்க்குறது அதுவும் இருக்குது. நான் முடிஞ்ச வரைக்கும் அந்த ஒரிஜினலில் செய்கிற மாதிரியே போட்டுடுறேன். அதோடு சேர்த்து இந்த லெமன் கிராஸ் மஞ்சளே கொஞ்சம் ஒன்றும் தானமாக பிச்சு பிச்சு போட்டிருக்கேன். நீங்கள் வேணாலும் ஒன்றும் இப்படி சின்னதாக போடுறனாலும் போட்டுக்கலாம். கொஞ்சம் மட்டும் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃபைனாக. அந்த மாதிரி சமைச்சு முடிச்சதும் மேலே வந்து தூவிக்கிறதுக்கு வாசத்துக்கு. இப்போது இது பாட்டுக்கு தாம்பாட்டில் குக் ஆகட்டும். பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் அந்த இதெல்லாம் அரைச்சதை விட்டுட்டு, நீங்கள் அரைச்சதை ஊற்றின கையோடையே நீங்கள் வேணால் அது பாலை ஊற்றி அதோட வேக விடலாம். நான் கொஞ்சம் அந்த சட்டிலேயே அந்த கொஞ்சம் இதாகி வரட்டும்ன்றதுக்காக நான் விட்டுட்டேன். அரைச்சதோட தண்ணியை லைட்டாக ஊற்றிக்கிறேன். அண்ட் பால் எனக்கு கணக்க வேணாம், பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கலாம். ஓகே, இனி இது அப்படியே லைட்டாக சிம்மிலேயே இருக்கட்டும். உப்பு செத்துற மறந்துட போகிறேன். இதில் வேலை ஒன்றும் இல்லை, வேண்டிக்கிறதெல்லாம் அரைச்சி அதில் ஊற்றிட்டு சிம்மில் வச்சு வேக விட வேண்டியதான். உப்பெல்லாம் போட்டுட்டு. ஆஹா, எனக்கு இப்பயே பசிக்குது. உப்பு போட்டுப்போம். இது வேக வேக கொஞ்சம் சுண்டி வந்துடும். இன்னும் கொஞ்சம் நான் பால் சேர்த்துக்கிறேன், பத்தாதுன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா ஹஸ்பண்டுக்கு ரொம்ப திக்காக இருந்தால், ஹஸ்பண்டுக்கு எப்பயுமே சாப்பிட்றப்போ நிறைய கிரேவி தேவைப்படும். அதனால் இப்படி போட்டுருவோம். வெதர் எப்படி இருக்குது பாருங்க. என்னை பார்க்குறவங்க அடிக்கடி பூக்களோடையே பார்த்துருப்பீங்க. ஏனோ தெரியல, எனக்கும் இந்த பூக்குமே ஏதோ ஒரு பூர்வீக பந்தம். பொதுவாக பெண்களை வந்து பூக்களோடு வந்து ஒப்பிட்டு பேசுவாங்க. ஏன்றதை யாராவது தெரிஞ்சால் கமெண்டில் போடுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? டபுள் டோன் அடித்து இந்த பூங்களை பார்க்குறப்போ என் மனசுக்கு ஏதோ ஒரு சந்தோஷம், ரொம்ப ஹாப்பியாயிரும் எனக்கு. அடுப்பு சிம்மில் தான் இருக்குது, குக் ஆகிக்கிட்டு இருக்குது. அவசர அவசரமாக துவைக்க தேவையில்லை, ஏன்னா தேங்காய் பால்னால் ரொம்ப பிரிஞ்சு போயிடும். அப்பப்போ கிண்டி விட்டுப்போம். மீனில் செய்கிறப்போ சிலர் வந்து பொரிச்சிட்டு லைட்டாக மஞ்சத்தூள் மட்டும் விட்டு பொரிச்சிட்டு போடுவாங்க. சிலர் வந்து அப்படியே வந்து இந்த பால் இதாக்கி போட்டு பாலோடு எல்லாம் ஊற்றி இந்த ஸ்ரீலங்கா, I don't know India, ஏதோ இந்தியாவில் செய்வாங்களா இந்த உடன் கறின்ற மாதிரி செய்வாங்கள்ல, எல்லாத்தையும் ஒன்றா போட்டு குக் பண்ண அந்த மாதிரியும் செய்கிறாங்க. எனக்கு ஏன் அந்த கலரில் போச்சுன்னா அது கொஞ்சம் அழகான கலரில் வந்திருக்கணும். எனக்கிட்ட வந்து சில்லி வந்து, அதாவது அந்த மிளகா வந்து சிவப்பில் இல்லை, எல்லாம் பச்சைனால இது ஒரு கொஞ்சம் பச்சை இதாக போச்சு. அப்புறம் திக்கு பால் ஊற்றுனா கொஞ்சம் கொஞ்சம் கவர்ச்சிகரமான கலரில் வந்துரும்னு நம்புகிறேன். அது ஒரு பக்கம் வைக்கட்டும், நம்ம கொஞ்சம் கதை பேசுவோம். புது வருஷம் பிறக்குது, 2026 பிறக்குதுன்னு எல்லாம் ஒரே ஹைப்பாக இருந்தது. புது வருஷம் பிறந்தது, எல்லோரும் கலகலன்னு புது வருஷம் நியூ இயர் கொண்டாடினோம். அப்புறம் பொங்கல் வந்தது, பொங்கல் கொண்டாடினோம். என்ன சொல்கிறது, நாலு பாட்டுக்கு கட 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 கடன்னு ஓடுது. காலையில் முழிக்கிறோம், மதியம் டக்குன்னு பார்த்தா மதியம் ஆகுது, டக்குன்னு பார்த்தா ஈவினிங் ஆகுது, அப்புறம் மறுநாள் நைட் ஆயிடுது. நினச்சது வந்து செயல்படுத்தினோமா அப்படின்னா நம்ம எதிர்பார்க்குறது நடக்குதான்னா சான்ஸே இல்லை. நீ என்னத்தை நினைக்கிறது, நான் என்னத்தை உனக்கு நடத்தி கொடுக்கறதுன்ற மாதிரி அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. நானும் ஒன்று ஒன்றா நானுமே கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஓகே பரவாயில்ல, அடுத்த மாதம் பார்ப்போம், அதுக்கு அடுத்த மாதம் பார்ப்போம்னு பார்த்துக்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆக மாட்டேன்னுது. ஏதேதோ பிளான் பண்ணியிருந்தேன் இந்த புது வருஷத்துக்கு, நான்னு தெரியலை. நான் உண்மையில பிளான் பண்ணியிருந்தேன் இந்த தைப்பூசத்துக்கு மலேசியாவுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னுட்டு. அங்கே தைப்பூசம் போயிட்டு வருவோம். தைப்பூசம் அங்கே ரொம்ப கிராண்டாக இருக்கும், தெரியும் தானே, பத்து கேஃப் முருகன் டெம்பிள். ஸோ ரொம்ப ஃபேமஸ், வேர்ல்டு வைல்டு ஃபேமஸ் அது. ஸோ அங்கே போகலாம் அப்படின்னு போயிட்டு ஓகே மலேசியா போவோன்னே எங்கே அதுக்கான சான்ஸே இல்லை. எப்போ போவோம் மலேசியாவுக்கு ஹாலிடேன்றதும் தெரியலை. போன வருஷம் மாதிரி எப்படா ஒரு ஹாலிடே போவோம்னு எதிர்பார்த்து இருந்த மாதிரி ஆவலோட பொறுமை இல்லாமல் காத்துக்கிட்டு இருக்கிறேன். போயிட்டு நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கு. அந்த ஒரு இது இருக்குது. போன வருஷம் வந்து 1 மந்த்து போனேன். எங்கே போச்சுன்னே தெரியல. அந்த 1 மந்த்து லீவு உருப்படியாக எதுவுமே செயல்படுத்த முடியலை. ஒவ்வொரு வருஷமும் எனக்கு இதே தான் பிரச்சனையாக இருக்குது. ஸோ இந்த வருஷமாவது போயிட்டு செய்ய வேண்டியதெல்லாம் ப்ராப்பராக செய்வேன்னு எதிர்பார்க்குறேன். ரெண்டாவது வந்து என்னோட இந்த வருஷம் வந்து நான் நினச்சிருந்தது முடியை கொஞ்சம் நீட்டாக வளர்ப்போம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஹேர் ஸ்டைல் வைப்போம் அப்படின்னுட்டு. எப்போ பார்த்தாலும் கட்ட முடியாத இருக்கா. ஏன்னா இந்த ஊரில் வந்து எனக்கு இந்த மாதிரி வச்சு, இந்த ஊர்லன்ட்டு இல்லை, நான் சின்ன பிள்ளையிலேருந்தே முடி கட்ட தான். நான் வேணா என்னோட இந்த இதெல்லாம் நான் ஆட் பண்ணி விட்றேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கையில் எடுத்த ஒரு ஃபோட்டோ இருக்கும். எனக்கு விவரம் தெரிஞ்சு எல்லாம் கட்டையாக தான் இருக்கிறது. சின்னதில் பாய்காட்டு தான். ஸோ அது அப்படியே ஒரு பழக்கத்து வந்துச்சு. அப்புறம் என் டீனேஜ் வந்தப்போ கொஞ்சம் வந்து இது வரைக்கும் அந்த ஆக கூட நினைக்கிறேன் இவ்வளோ தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதை தாண்டி நான் முடி வளர்த்ததே சரித்திரமே இல்லை, அப்படி வளர்த்ததா. ஸோ அது வச்சிருப்பேன். அப்புறம் கட் பண்ணிடுவேன். போய் எப்பயுமே கொஞ்சம் வளர விட்டு லேயர் கட் பண்ணிடுவேன். அந்த லேயர் கட் தான் நான் கூட வைக்கிறது. முன்னாடியும் எனக்கு முடி நல்லா அடர்த்தியாக இருக்கும், வீட்டில் எல்லாருமே பொறாமப்படுவாங்க பார்த்து. ஆனால் இப்போ பார்த்தா முடியே இல்லை, இவ்வளோ தான் இருக்குது. இப்படி சன் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். கட்டினா அப்படி தான் வரும். அதனால் நான் கட் பண்ணிவிட்டு இப்படி வச்சுக்கிறது கொஞ்சம் பஃப்பாக பார்க்க கொஞ்சம் ஏதோ முடி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் புது ஹேர் ஸ்டைல் செய்யலான் இருக்கேன். அதுவும் மலேசியா போயிட்டு தான் செய்யணும். அதனால் இங்கே யூகேல இப்போதைக்கு தலையில் வந்து கை வைக்கிற ஐடியா இல்லை எனக்கு. ஏன்னா அந்த கொஞ்சம் ட்ரீம் அது இது பண்ண போனாலும் கொஞ்சம் கட்டையாக வெட்ட வேண்டி வரும். ஸோ இப்படியே விட்டு வைப்போம். எதிர்பார்க்குறேன், நினச்ச மாதிரி நியூ ஹேர் ஸ்டைல் வைக்கலான்னுட்டு. அதை தாண்டி வேறு என்ன, நானும் நினைப்பேன் விதவிதமாக சமையலெல்லாம் பண்ணி உங்களுக்கெல்லாம் போடணும் அப்படின்னுட்டு. நம்ம கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் ஹெல்த் வைஸ் இப்போ கொஞ்சம் கண்ட்ரோலில் இருக்கிறனால அதெல்லாம் செஞ்சால் வாய் சும்மா இருக்காது. செஞ்சால் சாப்பிடணும். சும்மா செஞ்சு வச்சுட்டு அப்படியே வச்சு பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அந்த பிரச்சனை ஒன்று. இந்த மாதிரி கறி சாப்பாடு வகைனாக்கா நம்ம எப்படியும் சாப்பிடணும், சோறு சாப்பிடுவோம், அதுக்கு தேவைப்படும். மற்ற மாதிரி இந்த மலேசியன் டெசர்ட் வகையெல்லாம் செய்ய போனால் வாய் சும்மா இருக்காது, இனிப்பு. பட் எனிவே அது இடைக்கிட எப்பயாவது நான் அதையும் செஞ்சு காட்டுறேன். ரொம்ப ஈஸியானதெல்லாம் நிறையா இருக்குது. ஜவ்வரிசியில் செய்யக்கூடிய டெசர்ட்லாம் ரொம்ப ஈஸியானதெல்லாம் இருக்குது, அதையும் செஞ்சு காட்டுறேன். சிக்கன் என்ன நிலையில் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. தான் பாட்டுக்கு பொல்ல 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 பொல்லன்னு இது பண்ணிகிட்டு இருக்கு. ஓகே, இப்போ நான் வந்து பொதுவாகவே ஒரே பாலில் குக் பண்ணி எடுத்துருவாங்க. பட் எனக்கு ரொம்ப ரிச் அண்ட் க்ரீமியாக வேணான்றதுக்காக கொஞ்சம் ரெண்டாவது பாலில் ஒரு தண்ணி பாலில் நான் குக் பண்ணிவிட்டு அப்புறமா திக் பால் சேர்க்குறேன். திக் பால் சேர்த்துக்கலாம். இது திக் க்ரீமியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. இது நான் பவுட்ரு பால் தான் போட்டிருக்கேன். ஃப்ரெஷ் தேங்காய் திருவி போட்டோம்னா சும்மா அந்த மாதிரி இருக்கும். ஓகே, கலர் ஓரளவுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். ஆவி பறக்குது. இதில் ஃப்ளேவர் கொடுக்குறதே என்னன்னு பார்த்தீங்களா, இந்த ஃப்ரெஷ் மஞ்சள், என்ன சொல்கிறது, அந்த பச்சை மஞ்சள், அப்புறம் மஞ்சள் இலை, அப்புறம் அந்த லெமன் கிராஸ். இதுதான் மெயினாக. அதுதான் ஒரு வகை டேஸ்ட்டும் ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அது நல்லாயிருக்கும் சாப்பிட. ஸோ தயவு செஞ்சு பச்சை மஞ்சள் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், மஞ்சத்தூள் பாய்ச்சிடாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு இது இப்படி சாப்பிட முடியாது, புளி வேணும் அப்படின்னு தோணுட்டினா, ஏன்னா பொதுவாக மீனுக்கு தான் புளி விடுறது மேக்ஸிமம். புளினாலும் கரைக்கிற புளி இல்லை, கோரக்காய் புளி, அந்த அசங்கப்பிங்க என்ன சொல்கிறது, இருங்க காட்டுறேன். இது கொடம்புளி. எஸ், இப்போ தான் ஞாபகம் பேர் வந்துருச்சு, கொடம்புளி. கொடம்புளி நீங்கள் ஒன்று விட்டுக்கலாம், ஒன்றோ ரெண்டோ நீங்கள் போட்டுக்கலாம் அப்படி உங்களுக்கு தேவைன்னு பட்டா. ஆனால் மீன் இறாலில் செய்கிறப்போ கட்டாயம் கொடம்புளி விடணும். ஆனால் கரைச்ச புளி விட்டுறாதீங்க, அது சரி வராது. இது நல்லா குக் ஆயிருச்சு, பச்சை வாசம் எல்லாமே போயிருச்சு. இப்போ சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்து கொஞ்சம் அந்த கொலஸ்ட்ரால் அது இது கண்ட்ரோல்னால நான் ரொம்ப அளவுக்கு மீறி திக்கும் தேங்காய் பால் விடலை, அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கான திக்காக விட்டுருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஃப்ரெஷ் தேங்காய் திருவி நல்லா திக்காக பால் விட்டு இது பண்ணிங்கன்னு வைங்க, ஐயோ அடி போலி அந்த மாதிரி இருக்கும். அந்த தேங்காய் பாலுக்கும் மஞ்சள் இலைக்கும் இந்த லெமன் கிராஸுக்கும் அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். ஓகே, ஸோ ஆல்மோஸ்ட் ரெடி ஆக போகுது. இது ஒன்றும் கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். பட் ஹஸ்பண்டுக்கு வந்து எப்பயுமே கிரேவி நிறையா வேணும், அதனால் நான் அப்படி எடுக்கிறேன். ஓகே, ரெடி ஆயிருச்சு, எடுத்துடலாம். அடுப்பு அமைச்சிருவோம், பிளேட்டிங் பண்ணிடலாம்.
வெட்டி வச்சு கார்னிஷ் பண்ணிக்க வேண்டியதான். மஞ்சள் இலை கார்னிஷ். பாருங்க செல்லங்களாம் எப்படி இருக்குன்னுட்டு. இதுதான் நான் இன்றைக்கி செஞ்ச AyamMasakLemak CiliApi. சமைச்சாச்சு, வேற என்ன சாப்பிட்றது தான். சூப்பர் சாப்பாடு செஞ்சுருக்கேன்ல, பசிக்குது எனக்கு. பசிக்குமில்ல, ஆனால் சாப்பிடணுமில்ல. இருங்க ஒரே நிமிஷம் வரேன். சாப்பாடு போட்டுட்டேன். எடுத்து இப்படி வச்சு கொஞ்சம் கிரேவி எடுத்து, என்ன அருமை, என்ன அருமையாக இருக்குது. எனக்கு என்ன நினச்சாலே பெருமையாக இருக்குது. ஓகே, இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாடு இப்போ செஞ்ச AyamMasakLemak CiliApi, beans, carrot, capsicum போட்டு ஒரு பிரட்டல், சுண்டல், வாட்டெவர். தென் வெள்ளரிக்காய் பச்சடி, வெள்ளரிக்காய், தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு கொஞ்சம் திக்கான தேங்காய் பால் லைட்டாக விட்டு ஒரு பச்சடி. இது என்னோடய ஃபேவரெட். ஸோ சமைச்சிட்டேன். எப்படி இருக்குன்னு உங்களுக்கு செஞ்சு சாப்பிட்டு காட்டுறேன். சாரியா, எப்போ பார்த்தாலும் பார்க்க வச்சு சாப்பிட்டுட்ருக்கோம். நம்மளாம் வந்தவங்களுக்கு கொடுத்து தான் பழக்கம். என்ன சொல்லணும்னா, எந்த நாட்டில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் நம்ம ஊர் சாப்பாடை நம்ம செஞ்சு சாப்பிட்றப்போ கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷம், நிம்மதி, அது என்ன வேறு என்ன சொல்லுவாங்க, அந்த அந்த இது சொர்க்கமாக இருக்குது. அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அது வேறு எந்த இதுலேயும் கிடைக்காது. என்னத்தை இருந்தாலும் நம்ம சொந்த ஊர் சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி வராது. என்ன தான் மற்ற நாட்டு சாப்பாடு ஆஹா ஓஹோன்னு இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ஒரு சாப்பாடு தான் the best. Okay, இன்றைக்கி வீடியோ இவ்வளோதான். மீண்டும் அடுத்த வாரம் வேறு ஒரு வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் London Rossa. பட் அதுக்கு முன்னாடி நிறையா சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க, புது புது சப்ஸ்கிரைபர். என்ன நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ஒரு நன்றி, சோறு கை நன்றி. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டு கொடுங்க, தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப குறவாக தான் வருது. லைக்ஸ் வந்தாலும் கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப குறவாக வருது. கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை எனக்கு கொடுத்துட்டு வாங்க. நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மறுபடியும் ஒரு நன்றி. இதுக்கு முதல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் நன்றி. இன்னுமே என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கிறீங்க, உங்கள் எல்லாருக்குமே மறுபடியும் நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது இந்த London Rossa. பேசுகிறப்ப தான் வந்து தொண்டை கட்டிக்குது, வாய்ஸ் ஒரு மாதிரியாக போச்சு. ஓகே, பாய் பாய்.